ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து மூக்குத்தலா பகவதியை பற்றி பார்க்க போகிறோம். நேற்றே வந்து இந்த அம்மனோட அறிமுகத்தை பார்த்தோம். என்ன பார்த்தோம்? நாராயணியம் எழுதிய நாராயண பட்டத்திரி என்ன பண்ணார்? இந்த அம்மனை வந்து கும்பிட்டு தான் முக்தி அடைஞ்சார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த அம்மனோட கதையை இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கேரளாவில் வந்து மேலக்காவு அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு ஆதிசங்கரர் ஒரு தடவை வரும்போது அந்த இடத்துல ஒரு தெய்வீக ஒளி வீசுனுச்சான். உடனே அந்த ஒளி என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் யோசித்து ஒவ்வொரு தெய்வங்களாக தியானம் பண்ணாராம். அதில் வந்து ஃபஸ்ட்டு துர்காதேவி வந்தாங்களாம். அந்த அம்மாவை வந்து கீழக்காவு அப்படிங்கிற இடத்துல பிரதிஷ்டை செஞ்சுட்டாராம். அதுக்கப்புறமேட்டு அந்த வெளிச்சம் அப்படியே இருந்ததாம். அப்புறம் மறுபடியும் தியானம் பண்ணி பார்த்தாராம். சிவன் வந்தாராம், அப்புறம் நரசிம்மர் வந்தாராம், அப்புறம் சாஸ்தா வந்தாராம். இந்த எல்லா தெய்வங்களையுமே அங்கே பக்கத்தில் பக்கத்தில், அதாவது ஒரு கோவிலேருந்து இன்னொரு கோவில் 1 கிலோமீட்டர் தூரத்தில் அந்த மாதிரி பிரதிஷ்டை பண்ணிட்டாராம். அதுக்கப்புறமேட்டும் மறுபடியும் அந்த ஒளி அப்படியே இருந்ததாம். அவருக்கு பின்னால் இருந்து ஒரு குரல் கேட்டுச்சாம், உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு. இது வந்து தேவி பராசக்தி தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இங்கே வந்து வழிபடுற எல்லாருக்குமே வந்து அறிவு, சந்ததி, செழிப்பு எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் பராசக்தி கிட்ட வேண்டிக்கிட்டு இந்த இடத்துல வந்து அம்மனை பிரதிஷ்டை செஞ்சாராம். இந்த கோவிலில் வந்து வாழை இலை மற்றும் மூக்குத்தலை கல் அப்படிங்கிறது ரொம்ப பிரபலமானதான். இந்த வாழை இலையை வந்து தலைக்கு அடியில் வச்சு படுத்துக்கிட்டாக்கா கெட்ட கனவுலேருந்து விடுபட்டுருவாங்களாம். இந்த மேலக்காவு பகவதி அம்மனுக்கு கீழேருந்து கல் கிடைக்குமா, அதுக்கு வந்து மூக்குத்தலை கல் அப்படின்னு பேராம். இது ரொம்ப மங்களகரமானதான். இதை நம்ம போட்டுக்கிட்டோம்னாக்கா நம்மளுக்கு எப்போவுமே வந்து அது பாதுகாப்பாக இருக்குமா. இந்த அம்மனுக்கு இன்னொரு கதையும் இருக்குது. அதாவது இந்த அம்மன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்படி வந்தாங்க அப்படின்னு, மகாபாரதம் நடந்தப்போ அர்ஜுனன் வந்து பாசுபதாஸ்திரம் வேண்டி சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தாங்களாம். அப்போ வந்து சிவபெருமானும் பார்வதியும் வேடர் வடிவத்தில் வந்தாங்களாம். அப்போ வந்து துரியோதனனோட தூண்டுதலால் ஒரு காட்டுப்பன்னி வந்துருச்சாம். அந்த காட்டுப்பன்னியை சிவபெருமான் அடிக்கிறதுக்கு போக அப்போன்னு பார்த்தா அர்ஜுனன் முழிச்சு சிவபெருமான் தான் நம்மளை கொல்ல வந்திருக்காருன்னு நினச்சி அவர் மேலே அம்பு விட்டாங்களாம். அப்போ வந்து பார்வதி தேவி வந்து நீ விடுற எல்லா அம்புமே வந்து மலராக விழட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அப்புறமேட்டு தான் சிவபெருமானும் பார்வதியும் வந்திருக்காங்க அப்படிங்கிறது அர்ஜுனனுக்கு தெரிஞ்சுதான். இந்த இடத்துல தான் ஆதிசங்கரர் வந்து பார்த்து தேவி இங்கே இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த இடத்துல வந்து கோவில் கட்டியிருக்காரு. இந்த கோவிலுக்கு வந்து இன்னொரு கதையும் இருக்காம். இந்த காட்டில் ஒரு சிறுமி வந்து புல் அறுக்க வரும்போது அந்த சிறுமியோட அருவாள் வந்து ஒரு பாறையில் பட்டுருச்சாம். அந்த பாறையிலேருந்து ரத்தம் வந்துதான். உடனே எல்லாரும் வந்து பார்த்தாங்கன்னா அது வந்து ஒரு அம்மனோட சிலை இருந்துதான். அந்த அம்மன் வந்து சுயம்புவாக வந்திருக்காங்களாம். அந்த அருவாள் வந்து அம்மனோட மூக்கில் பட்டு ரத்தம் வந்ததுனால இந்த அம்மனுக்கு வந்து மூக்குத்தலை பகவதி அப்படிங்கிற பேர் வந்துதான். எப்படி வந்தால் என்ன, அம்மன் வந்து நம்மளை பார்க்குறதுக்காகவே வந்திருக்காங்க. நாமளும் போய் வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த அம்மனையும் பார்த்துட்டு நாராயண பட்டத்திரியோட ஆசீர்வாதத்தையும் வாங்கிக்கிட்டு ஆதிசங்கரரையும் பார்த்துட்டு அங்கே இருக்கிற சிவபெருமான், சாஸ்தா, அப்புறம் நரசிம்மமூர்த்தியும் பார்த்துட்டு வரலாம். பார்த்துட்டு வரலாமா? Okay, bye. Radhe Krishna.